GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தின நிறைய இன்ஃபர்மேஷனையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமால முன்னணி நடிகரா இருக்கவர் தான் நடிகர் dhanush. நடிகர் dhanush பாத்தீங்கன்னா தன்னோட ஐம்பதாவது படம் rayan படத்தை அவரே இயக்கி நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி குபேரான்ற படத்தோட படப்பிடிப்பும் முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்ல மட்டும் இல்லாம dhanush இப்போ மறுபடியும் ஹிந்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆல்ரெடி ஹிந்தில ரஞ்சானா, ஷமிதாப், அத்ராங்கிரே இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா தேரே இஷ்குமே அப்படின்ற படத்துலயும் நடிச்சு முடிச்சிருக்காரு. அண்ட் அந்த படமும் வெளிவர இருக்கு. இந்த வரிசையில இப்போ மறுபடியுமே ஹிந்தி படத்துல நடிக்க போறாரு. அதாவது டைரக்ட் ஹிந்தி மூவி. அண்ட் இந்த மூவியை பாத்தீங்கன்னா ரஞ்சானா படத்தை இயக்குன அதே இயக்குனர் தான் இந்த படத்தையும் எடுக்க போறாரா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் இருக்கிற அந்த காதல் தொடர்பான பிரச்சனைகளையும் அதை எப்படி சமாளிச்சு ஹீரோ ஹீரோயின் சேர்றாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்க போறதாகவும், ரொம்ப காமெடியா கமர்ஷியலா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்ல இந்த படம் எடுக்க இருக்கிறதாகவும், மறுபடியும் dhanush அந்த மாதிரி சாக்லேட் பாய் லுக்ல நம்ம எல்லாம் பார்க்க போறோம். அண்ட் இன்னும் ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல கியாரா அத்வானி ஹீரோயினா நடிக்கிறாங்க. அண்ட் ஆல்ரெடி கியாரா அத்வானி பத்தி தெரியும், அவங்க ரொம்ப கவர்ச்சியான நடிகை. அண்ட் இப்போ பாலிவுட்ல அப்கமிங் ஹீரோயினா அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில dhanush அண்ட் கியாரா அத்வானி இவங்க காம்பினேஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தான் இப்போ ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய டாக்காவே இருக்கு. இப்போ நம்ம வீடியோல அடுத்து பார்க்க போற ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை சமந்தா. சமந்தாவோட மவுஸ் பாத்தீங்கன்னா இன்னும் குறையாம தாங்க இருக்கு. அவங்க ஒரு ஒன் இயர் கிட்டத்தட்ட கேப் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு மியோசிடிஸ் அப்படின்ற அந்த ரேர் டிசீஸ் இருக்கிறதுனால அவங்க ஒன் இயர் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து பிரேக் எடுத்து ட்ரீட்மெண்ட் போய் அண்ட் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டு வருது. அதனால மறுபடியும் அவங்க படங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு வெப் சீரிஸ்ல அவங்க நடிச்சு முடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ வெப் சீரிஸும் வரப்போகுது. ஸோ அந்த வரிசையில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பட வாய்ப்புக்காக இப்போ இன்ஸ்டாகிராம்ல நிறைய போட்டோ ஷூட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. கிளாமர் போட்டோ ஷூட்ஸ் அவங்க வந்து இன்ஸ்டா பேஜ்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ஓ சூப்பர் சமந்தா மறுபடியும் நடிக்க வரப்போறாங்க அப்படின்ற குஷியில இருக்காங்க. அண்ட் உங்களோட படங்களை பார்க்க நாங்க ஆவலா இருக்கோம், மறுபடியும் உங்களை திரையில பார்க்க ஆவலா இருக்கோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு இன்ஸ்டால வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில பாத்தீங்கன்னா சமந்தா வந்து இப்போ மறுபடியும் பேக் கொடுக்க போறாங்க சினிமாக்கு. அண்ட் அவங்களுடைய கம்பேக் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்ப்ளோர்டா இருக்க போகுது. நான் இதுக்கப்புறம் நிறைய கேரக்டரைசேஷன் உள்ள கேரக்டர்ஸ்ல தான் நடிக்க போறேன். எனக்கு வந்து கிளாமர் லுக் மட்டும் இல்லாம என்னோட ஆக்டிங்க்கும் முக்கியத்துவம் கொடுக்குற படங்கள் அண்ட் ஹீரோயின் ஓரியன்ட் மூவிஸ்லயும் நான் வந்து நடிக்க போறதா அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க. As usual lady super star Nayanthara பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்பேக் அப்புறமா நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ்ல அவங்களையும் மூவிஸ் தான் பண்ணிட்டா இருக்காங்க.
அண்ட் நிறைய ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில சமந்தாவும் இப்போ கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறமா நிறைய ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ்ல நான் நடிப்பேன், கிளாமரிஸ்டிக்கா இருந்தாலும் அதுல ஒரு கதை கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து வர டேரக்டர்ஸ் கிட்ட எல்லாம் சொல்றாங்களா. ஸோ நம்ம மறுபடியும் ஹீரோயினா சமந்தாவை ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச்டு மூவில பார்க்கலாம். தமிழ் சினிமால ராஜா ராணி படத்துக்கு மூலமா ரொம்ப பிரபலமானவங்க தான் நடிகை நஸ்ரியா. நேரம், நையாண்டி, திருமணம் என்னும் நிக்கா, வாயை மூடி பேசவும் இந்த மாதிரி நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. பிரபல மலையாள நடிகர் ஃபகத் ஃபாசில லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா எந்த படங்களையும் ஒப்பந்தமாகாம ஃபேமிலி, சில்ட்ரன்ஸ்ன்னு இருந்த நஸ்ரியா இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டூ இயர்ஸ் மறுபடியும் ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. சூட் சும தர்ஷினி அப்படின்ற ஒரு மலையாள படத்துல நஸ்ரியா வந்துட்டு ஒப்பந்தம் ஆயிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட கதையம்சம் எப்படி இருக்க போது, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்தை தேர்ந்தெடுத்து நஸ்ரியா நடிக்க காரணம் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து வர அப்டேட்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். பட் இப்போதைக்கு நஸ்ரியா ஃபேன்ஸுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம், மறுபடியும் அவங்கள பெரிய திரையில ஹீரோயினா பார்க்கலாம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற செலிபிரிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை shruti hassan. அவங்க யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக நாயகன் கமல்ஹாசனுடைய மகள் தான் shruti hassan. தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு நிறைய லாங்குவேஜஸ்ல அவங்க படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா தெலுங்குல அவங்களுடைய நான்கு படமும் ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா தான் இருந்தது. இப்போ அந்த வரிசையில அவங்களுக்கு சலார் டூன்ட்டு இந்த மாதிரி நிறைய படங்கள் அவங்க வந்து கை வரிசையில வச்சிருக்காங்க. அண்ட் தமிழ்ல கூட ஸ்டோரி அப்படின்ற படத்துல வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க இருக்கும் போது ரொம்ப பிஸியா ஆக்ட்ரஸா shruti hassan இருக்காங்க. பட் சமீபத்துல அவங்கள பத்தின ஒரு காசிப் என்னன்னா, அவங்க வந்து ஒரு மும்பையை சேர்ந்த ஓவிய கலைஞரை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுவும் வந்து இப்போ பிரேக்கப் ஆகி ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்க. ஆல்ரெடி லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. பட் என்ன சில பிரச்சனைகள்னால அவங்க இப்போ பிரேக்கப் ஆகி தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில பாத்தீங்கன்னா shruti hassan திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தன்னோட சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, அவங்களுக்கு பிசிஓஎஸ் அப்படின்ற ஒரு அரிய வகையான ஒரு நோய் ஒன்று இருக்கிறதாகவும், அது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை தனக்கு இருப்பதாகவும், இதனால நிறைய விஷயங்களை நான் லைஃப்ல இழந்திருக்கேனோ அவங்க வந்துட்டு அந்த மெசேஜை வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிசிஓஎஸ்னா என்ன, இதனால ஸ்ருதி என்ன இழந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சரை நான் சொல்றேன். பிசிஓஎஸ் அப்படின்றது பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை. எப்ப அந்த மாதவிடாய் வரும், எப்ப நிற்கும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. இது வந்து ரேரான டிசீஸ் அப்படின்னாலும் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கு. பட் இந்த டிசீஸ் இருந்தா ரொம்ப உடம்பு டயர்ட் ஆயிடும், அதிகமான பிளட் ஃப்ளோ இருக்கும், நம்மளால உடனே உடனே எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஒரு ஹீரோயினா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவோம், அங்க வந்துட்டு சீன்ஸ் எடுப்பாங்க, லவ் சீன்ஸ் இருக்கும், ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கும், ஃபிலிம் சம்பந்தமா நிறைய ஓரியன்ட் சீன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஒரு ஷேர் எடுத்துட்டு வந்து கொடுங்க, நான் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோடி கணக்கில் பணத்தை செலவு பண்ற தயாரிப்பாளரும் சரி, தன்னுடைய உழைப்பெல்லாம் செலவு பண்ற இயக்குனருமே சரி, அந்த இடத்துல எல்லாருமே ரொம்ப பிஸியா இருக்கிற இடத்துல எனக்கு இந்த மாதிரியான டிசீஸ் இருக்கு, நான் உட்காந்துக்கணும், எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த வலியையும் தாண்டி shruti hassan அடுத்தடுத்து படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. பட் வர டேரக்டர்ஸ் கிட்டையும் அவங்கள அணுகிற ப்ரொடியூசர்ஸ் கிட்டையும் எனக்கு இந்த மாதிரியான டிசீஸ் இருக்கு, ஸோ என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, அடுத்தடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆக்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் பண்ணுவேன்றத முன்னாடியே சொல்லிடுறாங்களாம். ஏன்னா பணம் செலவு பண்ற ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி டேரக்டர்ஸ்க்கும் சரி அவங்க வந்துட்டு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து நல்ல விஷயம் தானே, ஏன்னா அவ்வளோ பணத்தை செலவு பண்றாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கணும், அவங்க தன்னுடைய கால் ஷீட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நடிச்சு கொடுக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல எனக்கு டிசீஸ் இருக்கு, என்னால நடிக்க முடியாதுன்னு ஸ்ருதி சொன்னா அது நல்லா இருக்காது, அது இன்னும் பெரிய பேசப்படுற பொருளாயிடும். அதனால ஸ்ருதி ஓப்பன் அப்பா போல்டா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதுதான்ப்பா என் நிலைமை அப்படின்றத அவங்க ஓப்பன் அப்பா சொல்றாங்க. இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க ஃபேன்ஸுமே இந்த ஒரு விஷயத்துக்காக ஸ்ருதியை வந்து பாராட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நிறைய சினிமா அப்டேட்ஸையும் செலிபிரிட்டிஸ் பத்தின நிறைய இன்ஃபர்மேஷனையும் பார்த்தோம். இதே மாதிரி நிறைய சினிமா அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன்.